ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் நினச்சது சரிதான், இது பிரண்டை கொடி தான். இன்றைக்கி இட்லி, தோசை, சாதத்துக்கு செமையான சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். டெய்லி நமக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே என்ன சட்னி வைக்கிறதுன்னு தான். இதை யோசிச்சு யோசிச்சு மண்டையை பிச்சுப்போம். ஒரு நாள் இதை ட்ரை பண்ணுங்கள், கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்ட்டும் கூட. மார்க்கெட்டில் பிரண்டையை பார்த்துட்டு வாங்காமல் வந்தீங்கன்னா இனிமேல் அந்த தப்பை செய்யாதீங்க.
ஏன்னா இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது.
கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்க, மிஸ் பண்ணுறாதீங்க.
எலும்பு முறிவை
குணமாக்கும், கழுத்து வலி, முதுகு வலி, மூட்டு வலிக்கு நல்ல மருந்து, பசியை தூண்டும். நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம்தான், இன்னும் நிறைய இருக்குது. இதனோட பெனிஃபிட்ஸை சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, ஓகே, இப்போ பிரண்டை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரண்டையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் கடாயை வச்சு காஞ்சதும் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா போட்டு நல்லா வறுக்கணும். பருப்பு பொன்னிறமாக ஆகும். ஸ்டேஜில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை சேர்த்து நல்லா வதக்கணும். ஒரு 2 to 3 மினிட்ஸில் கலர் மாறும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சைடு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை ஊற வச்சுக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே ஊற வச்சுக்கலாம். ஒரு வேளை கம்மியாக சேர்த்துக்கிட்டோம்னா சட்னி சாப்பிடும்போது தொண்டை கரகரன்னு இருக்கும். உடனே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அந்த சட்னியையே வெறுத்துருவாங்க. அதனால தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே புளி வச்சுக்கலாம். உடனே காரமா அப்போனா இது வேணான்னு சொல்லிடாதீங்க, லைட்டாக தான் காரம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக புளி சேர்த்தோம்னாக்கா அதுவும் ஓகே ஆகிடும். ரெண்டை வதக்கும் போது இதோ இந்த அளவுக்கு கலர் மாறினா போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதும் அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னிக்கு ஒரு தாளிப்பை போட்டுக்கலாம். கடாயை வச்சு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரியட்டும். இதை அதே சூடோடு எடுத்து சட்னியில் ஊற்றிடுங்க. அவ்வளோதான், சுவையான பிரண்டை சட்னி தயாராகிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.